பெரியமுத்தூர் தேவசமுத்திரம் ஊராட்சிகளில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை காவல்துறை ஆய்வாளர் மற்றும் திமுக மாநில விவசாய அணி துணை செயலாளர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார் இதில் ஏராளமான மக்கள் முதியோர் உதவி தொகை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் கேட்டு மனுக்களை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி அணையில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் உத்தரவின்படி நடைபெற்றது பெரியமுத்தூர் தேவசமுத்திரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது முகாமிற்கு திமுக மாநில விவசாய அணி துணை செயலாளர் டாம் வெங்கடேசன் தலைமை தாங்கினார் நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மகேந்திரன் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் சரவணன் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவபிரகாசம் உமாசங்கர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜு சிகாமணி மூர்த்தி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி முகாமை துவக்கி வைத்தனர் நிகழ்ச்சியில் குப்புராஜ் கௌரப்பன் ராஜி மூர்த்தி வேடியப்பன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் பின்னர் பெரியமுத்தூர் தேவசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளை சேர்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன இதனைத் தொடர்ந்து கலைஞரின் மகளிர் உரிமை தொகை இலவச வீட்டுமனை பட்டா இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் கல்விக்கடன் ரேஷன் அட்டை குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வகையில் மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்